Praise the Lord. இன்று தவக்காலம் 17ஆம் நாள். இன்றைய வாசகம் மீகா நூலில் நமக்கு மிக மகிழ்ச்சியான செய்தி கூறப்படுகிறது. அது என்னவென்றால், ஆண்டவர் நம்மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார் என்று. உண்மையாகவே பாவ மன்னிப்பை எதிர்பார்ப்போருக்கு இது மகிழ்ச்சியான செய்திதான். ஒரு மனிதன் பாவச் சேற்றிலேயே கிடக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. நான் இவ்வளவு பாவம் பண்ணிட்டேனே, கடவுள் என்னை மன்னிப்பாரா? உன்னைத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். இன்னல்கள் பலவற்றையும் தீங்குகளையும் காணுமாறு செய்த நீரே எனக்கு மீண்டும் உயிரளிப்பீர், பாதாளத்தினின்று என்னை தூக்கி விடுவீர் என்று நீ மன்றாடு. ஆண்டவரே, என் பாவத்தினாலே துன்பமும் துயரமும் நஷ்டமும் உடலில் நோயும் மனதில் பாரமும் என்னை போட்டு அழுத்துகின்றது. இயேசு ஆண்டவரே, என்னை தூக்கி விடுங்க என்று நீர் குரல் எழுப்பும்போது உன்னை நிச்சயமாக ஆண்டவர் தூக்கி விடுவார். ஏனெனில் சிலுவையை தூக்கத்தானே இயேசு வந்தார். சேற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தருளும் என்னும் தாவீதின் மன்றாட்டை கேட்டு கடவுள் அவரை தூக்கிவிட்டார். இதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறுகிறார், ஊதாரி மைந்தன் தன் தவறுகளை உணர்ந்து உடனே புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். அவனை கண்ட தந்தை விரைந்து வந்தார். பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டித் தழுவி முத்தமிட்டார். நாம் இப்போது இருக்கும் இடத்தை விட்டு புறப்பட்டு தந்தையிடம் வந்தாலே போதும், அவர் விரைந்து வந்து நம்மை அணைத்துக் கொள்வார். நான் அதை செய்தேன், இதை செய்தேன், சொல்ல முடியாத அளவிற்கு பாவம் செய்தேன் என்றெல்லாம் நீ புலம்ப வேண்டியதில்லை. உன் பாவங்களை இயேசு நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார். அவருக்கு நீ மட்டும்தான் தேவை, நீ மட்டும்தான் வேண்டும், உன்னுடைய பாவங்கள் அல்ல. கிறிஸ்துவுக்குரியவர்களே, விழுந்தவன் எழுவதில்லையா, பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா என்று எரேமியா 8ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே ஆண்டவர் நம்மிடம் சொல்கிறார். ஆண்டவர் உன் பாவத்தை மன்னித்து விட்டார், ஆழ்கடலில் எறிந்து விட்டார், இனிமேல் அதை நினைவு கூற மாட்டார். அதுபோல நீயும் நினைவு கூறாதே. விபச்சார பெண்ணை பார்த்து இனிமேல் பாவம் செய்யாதே என்பார். சுகம் பெற்ற மனிதனை பார்த்து இதைவிட கேடானது நேரிடாதபடி இனி பாவம் செய்யாதே என்றும் சொல்லுவார். நம் நினைவில் இருக்க வேண்டியது இனிமேல் பாவம் செய்யக்கூடாது என்பது மட்டுமே. இதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு முதல் தரமான ஆடை, கைக்கு மோதிரம், காலுக்கு மிதியடியும் உண்டு. சந்தோஷம்தானே? Praise the Lord.